Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் இனி வரக்கூடிய நாட்களில் வாரம் ஒரு நாயன்மார் வீதம் தொடர்ந்து நாம் 63 நாயன்மார்களை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இந்த நாயன்மார்கள் யாரு, இவர்களினுடைய சிறப்புகள் என்ன, இவர்களினுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, சிவனடியார்களுக்கு இவர்கள் செய்த தொண்டுகள் என்ன, சேவைகள் என்ன, எம்பெருமான் இந்த நாயன்மார்களுக்கு எப்படி காட்சி தந்தார், இதையெல்லாம் நாம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு தில்லைவாழ் அந்தணர்கள் இவங்களை தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். தில்லைவாழ் அந்தணர்கள் இந்த நாயன்மார்களினுடைய வரிசையில இல்லை அப்படின்னு சொன்னாலும் சுந்தரமூர்த்தி நாயனார் நமக்கு இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் யாரு, இவர்கள் இங்கு வருவதற்கு எது காரணமாக இருந்தது, இவர்களினுடைய சிறப்புகள் என்ன, இதையெல்லாம் நமக்கு அழகா அருளி செய்திருக்கிறார். இதையெல்லாம் நாம அவசியம் தெரிஞ்சுக்கணுங்க. பூஜைகள் பண்ணால் மட்டும் பத்தாது, கோவில் கோவிலாக போயிட்டு வந்தால் மட்டும் பத்தாது. இந்த மாதிரியான நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள், ரிஷிகள் இவங்களெல்லாம் நாம் சிந்திக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை தரம் நல்லபடியாக இருக்கும். அதில் தில்லை அப்படின்னு சொன்னாலே சிதம்பரம் நடராஜர் ஆலயம் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். சைவ திருத்தலம் நடராஜர் ஆலயத்தில் இன்னைக்கும் நடராஜ திருமேனியை தொட்டு பூஜை செய்யக்கூடியவர்கள் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள். அவர்களுக்கு பெரும் பாக்கியம் கிடைக்கிறதுக்கு எது காரணமாக இருந்தது? ஒரு கதை ஒன்று இருக்கு. அதாவது பாற்கடல்ல பரந்தாமன் பள்ளி கொண்டிருக்கிறார். இந்த நாராயணர் சிவபெருமானினுடைய ஆனந்த தாண்டவத்தை அவ்வப்போது மனசுல நினைச்சு சந்தோஷப்படக்கூடியவர். இந்த நாராயணரை தாங்கி பிடிக்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னா ஆதிசேஷன் அப்படிங்கிற நாகம். ஒரு முறை இந்த ஆதிசேஷன் சுவாமி அப்படின்னு கூப்பிடுது. நாராயணரும் சொல்லு ஆதிசேஷா அப்படின்னும் போது அப்போ ஆதிசேஷன் கேட்குறாரு, சுவாமி உங்ககிட்ட நான் ஒரு சின்ன விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே நாராயணரும் சொல்லு ஆதிசேஷா என்ன விஷயம் அப்படின்னும் போது ஆதிசேஷன் கேட்குறாரு, என்னை தவறான எடுத்துக்காதீங்க, இப்போ கொஞ்ச நேரமா உங்களுடைய உடல் எடை கூடியது போல உணர்கிறேன், நீங்க ஏதோ எனக்கு இப்போ கொஞ்சம் பாரமா தெரிகிற மாதிரி இருக்கிறீங்க, அது என்ன காரணம் சுவாமி அப்படின்னும் போது நாராயணர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, ஆமா கண்டிப்பா நீ வந்து உடல் எடை கூடியது போல உணர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறார். உடனே ஆதிசேஷன் கேட்கிறாரு, அதுதான் சுவாமி உங்களுடைய உடல் எடை திடீர்னு ஏன் கூடுச்சு அப்படின்னும் போது அப்ப நாராயணர் சொல்றாரு, அது வேற ஒன்றும் இல்லை ஆதிசேஷா, சிவபெருமானினுடைய ஆனந்த தாண்டவத்தை மனசுல நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருந்தேன். மனசுல நினைக்க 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 என் மனசுக்குள்ளவே வந்துட்டார் அவரு.
சிவபெருமானினுடைய உடல் எடை, என்னுடைய உடல் எடை, ரெண்டு பேரினுடைய உடல் எடையும் சேர்த்தே நீ சுமக்கிற இல்லையா, அதனால உனக்கு இன்னைக்கு பாரம் அதிகமாக தெரிஞ்சிருக்கு, நீ சொன்னது வாஸ்தவம்தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த ஆதிசேஷன் கேட்குறாரு, சுவாமி எனக்கு இன்னொரு சின்ன விண்ணப்பம் அப்படின்னு கேட்குறாரு. சொல்லு ஆதிசேஷா, என்ன? அதாவது நீங்க மட்டும் சிவபெருமானினுடைய ஆனந்த தாண்டவத்தை மனசுல கொண்டு வந்து சந்தோஷப்பட்டுக்கிறீங்க, தரிசனம் பண்றீங்க, அந்த தாண்டவத்தை அடியேனும் தரிசனம் பண்றதுக்கு நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னும் போது அப்போ நாராயணர் சொல்றாரு, இது வந்து அவ்வளவு எளிது கிடையாது. சிவபெருமானினுடைய ஆனந்த தாண்டவத்தை நீ தரிசனம் பண்ணணும்னா அதுக்கு நீ தவம் இருக்கணும் அப்படிங்கிறார். உடனே ஆதிசேஷன் கேட்கிறாரு, தவம் இருக்கணுமா? அதையும் நீங்களே சொல்லுங்களேன், எப்படி தவம் இருக்கணும், எங்க தவம் இருக்கணும், எவ்வளவு காலம் தவம் இருக்கணும், நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நானும் அந்த தவத்தை இருந்து இந்த ஆனந்த தாண்டவத்தை தரிசனம் பண்ணுவேன் இல்லையா அப்படின்னும் போது அப்போ நாராயணர் சொல்றாரு, பூலோகத்துல தில்லை அப்படிங்கிற ஒரு பதி இருக்கு, அதாவது தில்லை அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருக்கு. அங்க ஏற்கனவே வியாக்கிரபாதர் அப்படிங்கிற முனிவர் தவம் செஞ்சிட்டு இருக்கிறார் இதே நடன தரிசனத்தை காண்பதற்காக. நீயும் பூலோகத்துக்கு போயிட்டு அவரோட நட்பாகி இருவருமாக சேர்ந்து தவம் இருங்க. இப்படி தவம் இருக்கும்போது நிச்சயமா உங்களுக்கும் சிவபெருமானினுடைய நடன தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு நாராயணன். உடனே இந்த ஆதிசேஷன் என்ன பண்றாரு, அங்கிருந்து கிளம்புறாரு. எப்படி கிளம்புறாருன்னா, பதஞ்சலி அப்படிங்கிற முனிவரினுடைய திருவுருவத்தை தாங்கி நேரா தில்லைக்கு வர்றார். அங்க வியாக்கிரபாதரோட நட்பாகிறார். இருவருமாக சேர்ந்து தவம் புரியுறாங்க. இவர்களினுடைய தவத்தை சிவபெருமான் பார்க்கிறார். ரொம்ப காலமா ரெண்டு பேரும் தவம் இருக்கிறாங்க, இந்த நடன தரிசனத்துக்காக தான் இவங்க தவம் பண்றாங்க, இவங்களுக்கு நம்மளுடைய நடன தரிசனம் காண்பித்தே ஆகணும், தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானும் யோசிக்கிறாரு. கைலாயத்திலிருந்து கிளம்புறதுக்கு முடிவு பண்றாரு. அவர் கைலாயத்திலிருந்து கிளம்பும்போது கூட இருக்கக்கூடிய பூதகணங்கள், சுவாமி நாங்களும் உங்களோட வரோமே நடன தரிசனத்தை பார்க்கறதுக்கு அப்படின்னும் போது, சரி வாங்க. தேவகணங்கள், சுவாமி நாங்களும் உங்களுடைய ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணும், நாங்களும் வரோமே அப்படின்னும் போது, சரி வாங்க. இப்படியே நாங்களும் வரோம் நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து மொத்தமாக 78,000 பேர் இங்கே வந்து தில்லைக்கு வராங்க.
எத்தனை பேர் வராங்க? 78,000 பேர் தில்லைக்கு வராங்க. தில்லைக்கு வந்து நடன தரிசனம், ஆனந்த தாண்டவம் அப்படிங்கிறது காட்சிப்படுத்துறார் சிவபெருமான். இது நடந்தது ஒரு தை மாதம் பூச நட்சத்திரம் வியாழக்கிழமையில நடக்குது. இந்த தரிசனம் நல்லபடியா எல்லாரும் பார்க்கறாங்க. ஆனந்த தாண்டவத்தை எல்லாரும் தரிசிக்கிறாங்க. தரிசனம் முடிஞ்ச உடனே சிவபெருமான் மீண்டும் கைலாயத்துக்கு போகணும் இல்லையா? அந்த மாதிரி போகும்பொழுது எல்லாரும் கிளம்புறாங்க. அப்போ சிவபெருமான் என்ன சொல்றாரு, எல்லாரும் கிளம்பி வந்துட்டீங்கன்னா இந்த நடராஜ திருமேனிக்கு பூஜை பண்றது யாரு? இந்த நடராஜ திருமேனிக்கு பூஜை பண்ணணும் இல்லையா தினம்தோறும்? அப்போ இங்க இருந்து பூஜை பண்றதுக்காக ஒரு 3000 பேரை இங்கேயே இருங்க அப்படிங்கிறார். அந்த 3000 பேரும் தீட்சை பெற்றவர்கள். தீட்சை பெற்று பூஜை செய்வதனால் அவர்களுக்கு தீட்சதர்கள் அப்படின்னு பெயர். தீட்சிதர்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, தீட்சை பெற்று பூஜை செய்வதனால் தீட்சிதர்கள். தீட்சை பெறுவதால என்ன ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னா, நடராஜ திருமேனிய லிங்க திருமேனியெல்லாம் நாம தொட்டு பூஜை பண்ணலாம். அதற்கான வழிமுறைகளை நமக்கு மந்திரத்தோடு சொல்லி கொடுப்பாங்க குருமார்கள். இப்படி இந்த தீட்சிதர்கள் இந்த நடராஜ திருமேனியை பார்த்துக்கிறதுக்காக சிவபெருமான் அந்த 3000 பேரையும் தில்லையிலேயே இருக்க சொல்றார். உடனே அவர்களும் என்ன பண்றாங்க, இது எங்களுடைய பாக்கியம் சுவாமி அப்படிங்கிறாங்க. எம்பெருமான் என்ன சொல்றாரு, இந்த நடராஜ திருமேனி இனி உங்கள் வசம். இந்த நடராஜ திருமேனிக்கு தினம்தோறும் பூஜைகள் செய்வது உங்களுடைய கைங்கரியம். இனிமே இதற்கு நீங்கள் தான் காவல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கைலாயத்துக்கு போயிடுறாரு. அந்த 3000 தீட்சிதர்களும் தில்லையில இருக்கிறாங்க. அந்த 3000 தீட்சிதர்களும் என்ன பண்றாங்க, தினம்தோறும் நடராஜ திருமேனிக்கு பூஜைகள் செய்யறாங்க, மந்திரங்கள் சொல்றாங்க, நிறைய ஜபங்கள் பண்றாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அவர்களுக்குள்ளவே நிறைய கட்டுப்பாடுகள் நீதிகள்லாம் இருக்கு. அதாவது பூணூல் போட்டுட்டாலே பூஜை பண்ணலாம் அப்படின்னு அந்தணர்கள். ஆனா இந்த தீட்சிதர்களுக்கு நிறைய நியதிகள் இருக்கு. என்னன்னா, திருமணம் பண்ணிருக்கணும், அவங்க குடும்ப வாழ்க்கை இல்லற வாழ்க்கையில இருக்கணும். இல்லற வாழ்க்கையில இருந்து அவங்க இந்த பூஜையை செய்யணும். தன்னுடைய மனைவி வந்து பூஜைக்கான திவ்ய பொருளெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. கணவன் வந்து அந்த பூஜையை செய்வார். நடராஜ திருமேனியை தொட்டு பூஜை செய்யக்கூடியவர் தீட்சிதர்கள். அந்த தில்லையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய நியதிகள் இருக்கு. அதே மாதிரி தில்லை பெண் எல்லை தாண்ட மாட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தில்லையிலேயே அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது இருக்கும். சிதம்பரத்திலேயே தான் அந்த பெண்கள் வந்து திருமண வாழ்க்கை அப்படின்றது இருப்பாங்க. வெளியில இருந்து அவங்க பொண்ணு எடுக்கிறது பொண்ணு கொடுக்கறது அதெல்லாம் இருக்காது. அதனாலதான் தில்லை பெண் எல்லை தாண்ட மாட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3000 தீட்சிதர்களும் இங்கேயே இருந்து நடராஜ திருமேனிக்கு தினந்தோறும் பூஜை பண்றாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கா. இதுக்கு நடுவுல பிரம்மா உலக நன்மைக்காக சிறப்பா பிரம்மாண்டமா ஒரு வேள்வி நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறார். அதற்காக உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை முனிவர்களையும் அழைக்கிறாரு.
இந்த தில்லைக்கு வந்து தில்லையில இருக்கக்கூடிய இந்த 3000 தீட்சிதர்களையும் வேள்விக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிறார். ஆனா இந்த தீட்சிதர்கள் இல்லை, நாங்க வரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஏன் வரமாட்டீங்க அப்படின்னும் போது அப்போ இந்த தீட்சிதர்கள் என்ன சொல்றாங்க, இந்த நடராஜ திருமேனி எங்கள் வசம் அப்படின்றது எம்பெருமான் சொன்ன கட்டளை. இந்த நடராஜ திருமேனிக்கு பூஜைகள் செய்யாமல் எங்களுடைய வாழ்க்கை தொடங்காது. அதனால எம்பெருமானினுடைய ஆணையை மீற முடியாது. நாங்க இந்த நடராஜ திருமேனிக்கு பூஜை பண்ணணும், அதனால நாங்க எந்த வேள்விக்கும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் பிரம்மா என்ன சொல்றாரு, இல்லை நீங்க அவசியம் வரணும், நீங்கெல்லாம் வந்து இந்த வேள்வியை சிறப்பாக நடத்தி கொடுத்தா இந்த உலகத்துக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டாகும், இது உலக நன்மைக்காக நான் செய்யக்கூடிய ஒரு வேள்வி, நீங்க அவசியம் கலந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப அன்பா கூப்பிடுறாரு. ரொம்ப வற்புறுத்தி கூப்பிடுறாரு. இப்படி கூப்பிடும்போது வர முடியல அப்படின்னும் சொல்ல முடியல, நடராஜ திருமேனியை விட்டுட்டும் போக முடியல இந்த தீட்சிதர்களுக்கு. அப்போ இந்த வியாக்கிரபாத முனிவரும் இந்த பதஞ்சலி முனிவர்களும் என்ன சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய நடராஜ திருமேனிக்கு நாங்க பூஜை பண்ணிக்கிறோம், நீங்க இந்த வேள்வியை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டு வாங்க, நீங்க வர வரைக்கும் இந்த நடராஜ திருமேனிக்கு தேவையான அத்தனை பூஜைகளையும் நாங்க செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இந்த 3000 தீட்சிதர்களும் என்ன பண்றாங்க, சரி இவங்க இந்த உறுதியை சொன்னதுக்கு அப்புறமா நாங்க அவசியம் உங்களுடைய வேள்வியில கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. வேள்வியிலையும் கலந்துக்கிறதுக்கு புறப்பட்டாச்சு. வேள்வியும் நல்லபடியா நிறைவுக்கு வருது. இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது பூஜைக்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த தாம்பூலம் கொடுக்குறோம், குங்குமம் கொடுக்குறோம், ஏதாவது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறோம் இல்லையா? இந்த குங்குமச்சிமிழ், ஏதாவது குழந்தைங்க வந்தால் பிளாஸ்டிக் பாக்ஸு, அந்த பென்சில் பாக்ஸு, ஒரு பென், அந்த மாதிரிலாம் கொடுக்குறோம் இல்லையா? அதே மாதிரி பிரம்மாவும் என்ன பண்ணுறாரு, வேள்வியில் கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் ஒரு அன்பளிப்பு கொடுக்குறாரு, ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாரு. அந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த தில்லையிலேருந்து போனாங்க இல்லையா, 3000 தீட்சிதர்கள் போனாங்க இல்லையா, அவர்களுக்கும் ஒருத்தர் ஒருத்தருக்காக கொடுத்து அனுப்புறாரு பிரம்மா. இந்த மாதிரி 3000 தீட்சிதர்களுக்கும் கொடுத்து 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 அனுப்புறாரு. கடைசியில ஒரு அன்பளிப்பு மிச்சமா இருக்கு. 3000 பேருக்கும் கொடுக்குறாரு, ஆனா கடைசியில ஒரு அன்பளிப்பு வந்து மிச்சமா இருக்கு. எப்படி அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா கைலாயத்திலிருந்து கிளம்பும் போதே 3000 பேர் தானே, அதே 3000 பேர் தில்லையிலேருந்து கிளம்புனாங்க இல்லையா, அந்த 3000 பேர் தானே தில்லையில தங்கினாங்க. அப்போ தில்லையிலேருந்து கிளம்பும் போதும் அதே 3000 பேர் தானே. அப்போ அந்த 3000 பேருக்கும் அந்த ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் எப்படி ஒன்று மிச்சமாக இருக்கும், இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளவே ஒரு குழப்பம். உனக்கு வந்துருச்சா, உனக்கு வந்துருச்சா, நானும் வாங்கிட்டேன், அப்புறம் எப்படி இந்த ஒரு கிஃப்ட் எப்படி மீதமாக இருக்குது, எப்படி மிச்சமாக இருக்குது அப்படின்னும் போது இது யாருக்குரியது அப்படின்னு கேட்கும்போது அங்கே சிவபெருமான் காட்சி தருகிறார். எம்பெருமான் அங்கே காட்சி தருகிறார் அந்த சபையிலே. அந்த சபையிலே எம்பெருமான் காட்சி தந்ததால் தான் அவருக்கு இன்னைக்கும் சபாநாயகர் அப்படிங்கிற ஒரு திருநாமம் இருக்கு.
சிவபெருமான நாம சபாநாயகர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பஞ்ச சபைகள் இருக்கு இல்லையா, அந்த பஞ்ச சபைகளுக்கு உரியவர் சபாநாயகர். இந்த அன்பளிப்பு எனக்குரியது அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். என்ன சுவாமி சொல்றீங்க, நீங்களா எங்களோட வந்தீங்க அப்படின்னும் போது ஆமாம் அப்படிங்கிறாரு எம்பெருமான். எல்லாருக்கும் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம். எம்பெருமான் எங்க கூட வந்தீங்களா அப்படின்னும் போது ஆமா அப்படின்னு எம்பெருமான் சொல்றாரு. தில்லையிலே இருப்பவனும் நான் தான், உங்களோடு ஒருவனாக வந்ததும் நான் தான், உலகத்துல எல்லோரோடும் இருப்பதும் நான் தான் அப்படின்னு சொன்னாராம் எம்பெருமான். அதற்கு பிறகுதான் எல்லாருக்குமே எம்பெருமானினுடைய சக்தி எப்படிப்பட்டது, தில்லையிலையும் இருக்கிறாரு, நம்ம கூடவும் வராரு, கையிலையும் இருக்கிறாரு, உலகத்துல எல்லாருடைய மனசுலையும் இருக்கிறாரு அப்படின்னும் போது அந்த தில்லை வாழ் அந்தணர்கள், தில்லை வாழ் தீட்சிதர்கள் இவர்களினுடைய சிறப்பு மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக சுந்தரமூர்த்தி நாயனார் நமக்கு சொன்ன அற்புதமான ஒரு விளக்கம் தான் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படிங்கிற இந்த ஒரு தொகுப்பு. இது வந்து தில்லைவாழ் அந்தணர்கள் யாரு, அவர்களுக்கு என்ன சிறப்பு, அவர்களோடு இருப்பது யாரு, நம்மோடு இருப்பது யாரு, எல்லாமே அந்த பரம்பொருள் அப்படின்றத உணர்த்துவதற்காக இந்த ஒரு விஷயத்தை நமக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அதை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.